Omsakthi jothidam நேயர்கள் அனைவர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேர்காணல் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
சார், சனி பயிற்சி வீடியோ போட்டிருந்தீங்க, நேயர்கள் ரொம்ப வரவேற்பு இருந்தது சார். அதட்டு குரு பயிற்சி எப்போ சார் வருது? அதோட எப்போ சார் இது பண்ணுது?
குரு பயிற்சி, சனி பயிற்சியை பற்றி நம்ம வந்து பதிவு போட்டிருந்தோம்.
Okay sir.
நேயர்கள் வந்து ஒரு சிறப்பாக பார்த்தாங்க எல்லா பதிவையும்.
Okay sir.
அதே மாதிரி குரு பயிற்சியை பற்றி இப்போ வந்து சித்திரை மாதம் 28ஆம் தேதி, அதாவது மே மாதம் 11ஆம் தேதி மதியம் வந்து 1:14 குரு பயிற்சி ஆகுது சார்.
Okay sir.
காலச்சக்கர காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாம் இடமான ரிஷபராசிலிருந்து மூணாம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான்.
Okay sir.
இந்த குரு அப்படிங்கிற வியாழன் கிரகம் வந்து சூரியனை சுத்தி வர்றதுக்கு வந்து 12 வருஷங்கள் ஆகுது.
Okay sir.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சூரியனை சுத்தி வருது.
Okay sir.
அதனாலதான் 12 ராசிகளுக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு ராசி வீதம் இந்த குரு பயிற்சி நடக்குது.
Okay sir. Sir, குருவோட கார தத்துவம் என்ன சார்?
குரு காரகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வந்து பண செல்வாக்கு கொடுக்கக்கூடிய கிரகம், புத்திரகாரகன். தான் இருக்கக்கூடிய இடம், தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 5, 7, 9ஆம் பார்வையினால பார்த்து அந்த இடங்களுக்கு சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து குரு பகவானுக்கு உள்ளது சார்.
சரி சார்.
எந்த இடத்த பார்த்தாலும் அது சுபத்தன்மையை பெறும். குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி அப்படின்னு சொல்றோம்.
Okay sir.
குரு பார்வை ரொம்ப சிறப்பா இருக்கும்.
Okay sir.
Okay sir.
இப்போ மேச ராசி தானே சார் ஃபர்ஸ்ட் சொல்ல போறீங்க?
அதாவது 12 ராசிகள்ல 4 4 ராசிகள் வீதமா 3 பதிவா இந்த நம்ம வந்து இப்ப வந்து வெளியிடுறோம்.
சரி சார். தொடர். Okay sir.
முதல்ல மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகராசிக்காரர்களுக்கு நம்ம வந்து இந்த குரு பெயர்ச்சி எப்படி பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறோம் சார்.
Okay sir.
முதல்ல மேட ராசி.
Okay sir.
காலபுருஷ தத்துவப்படி வந்து முதல் ராசி மேட ராசி.
Okay sir.
நேர்மையான குணம் கொண்டவர்கள், எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்கள்,
ம். சரி சார்.
போராடி வெற்றி பெறக்கூடிய தன்மை உள்ளவர்கள் இந்த மேடராசிக்காரர்கள்.
Okay sir.
இவங்க வந்து மேடராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். முருகனுடைய அருள் என்னைக்கும் இந்த மேடராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
சரிங்க சார்.
இப்போ வந்து இவங்களுக்கு வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம் மூணாம் இடத்துக்கு போகுது.
ம். Okay sir.
இது வந்து தன்னுடைய 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாகியப்பட்ட இந்த கிரகம், இந்த குரு பகவான் வந்து தன்னுடைய பார்வை வந்து 7, 9, 11 ஆகிய பார்வையினால பார்க்கிறாரு.
சரி.
ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து திருமணத்தை அமைச்சு கொடுக்கிற யோகத்தை கொடுக்கக்கூடியது.
Okay sir.
ஒன்பதாம் இடம் வந்து பாக்கியஸ்தானம், அதாவது பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும்,
ம். ம்.
சகோதரர்களால் இவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் sir.
Okay sir. Okay
சகோதரர் மூலம் ஆதாயம். திருமண தடை, நீண்ட நாள் திருமண தடைகள் எல்லாம் இருந்ததுல அந்த திருமண தடைகள் நீங்கி இவங்களுக்கு வந்து விரைவில் திருமணம் இந்த கைகூடக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு.
sir. Okay sir.
வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்களை வெளிநாட்டுக்கு போகலாம். கூட்டு தொழில் மட்டும் இவங்களுக்கு வேண்டாம், கூட்டு தொழில் வேண்டாம்.
Okay sir.
மற்றபடி இந்த ஆண்டு வந்து உடல் ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் மேடராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
Okay sir.
இந்த ஆண்டு வந்து இவங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் படி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 80% இவங்களுக்கு வந்து ஒரு நல்லதே செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு குரு பகவான்.
அவங்களுக்கு சார் பரிகாரம் இருக்கா சார் உங்களுக்கு?
பரிகாரங்கள் வந்து நல்ல நேர்மையான வழியில வந்து தெய்வ வழிபாடு, குரு பகவான் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிட்டாலே இவங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும்.
ஓகே சார். 80% உங்களுக்கு வந்து நன்மையான.
80% முருகனை வழிபடுவதன் மூலம் சிறப்பான யோகங்களை இவர்கள் பெற முடியும்.
ஆ okay
அடுத்தபடியாக வந்து ரிஷபராசி.
sir. Okay
ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாவது வீடு. இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன்.
okay sir.
சுக்கிரன் வந்து பணத்துக்கு அதிபதி.
Okay sir.
கலை, கற்பனை திறன், இதுக்கெல்லாம் செல்வம், சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், இல்லற சுகத்தை கொடுக்கக்கூடியவர், வளமான வாழ்க்கைக்கு எடுக்க சிறப்பாக கொடுக்கக்கூடியவர், வளமான வாழ்க்கையும் எதிலும் வெற்றியும் பெறக்கூடியவர்கள் வந்து இந்த ரிஷபராசிக்காரர்கள்.
Okay okay sir. Okay sir. Okay sir. Okay
நீண்ட நாளாக இவங்களுக்கு வந்து தடைப்பட்டுக்கிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமும் கைகூடும்.
okay sir.
நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து குரு பயிற்சியின் மூலமாக ஒரு நல்ல ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு நிச்சயமா அமையும்.
ஆமாம்
இவங்க வந்து நேர்மையான குணம் கொண்டவர்கள் இல்லையா, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனப்பான்மையும் இவங்கள்ட்ட இருக்கும்.
ஆமாம் சார். அப்படிங்கிற. Okay sir.
கொடுக்கல் வாங்கல்லாம் இந்த வருஷம் சிறப்பா இருக்கும்.
Okay sir.
மனதுக்கு பிடித்த வரன் அமையும்.
Okay sir.
திருமண தடைகள் நீங்கி மனதுக்கு பிடித்த மாதிரி வரன் அமையும்.
மிகப்பெரிய.
நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு வந்து உயர்கல்வி வாய்ப்புகள் நல்லபடியாக கைகூடி வரும். எதிரிகள் தொல்லை நீங்கும். கடன் பிரச்சனைகள்லாம் தீரும்.
Okay sir. Sir எத்தனை மார்க், எவ்வளோ மார்க் சார் கொடுப்பீங்க?
கடன் பிரச்சனை இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 90% இவங்களுக்கு வந்து ரிஷபராசிக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு சார்.
ஓகே சார். பரிகாரங்கள் எதுவும் வேண்டியதில்லை.
பரிகாரங்கள் வந்து வந்து இவங்க வந்து சிவபெருமானை வழிபட்டு சிவசக்தி வழிபாடு செய்வதன் மூலம் இவங்க வந்து நல்ல ஒரு மேன்மையான வாழ்க்கையை அமைச்சுக்கலாம்.
மேலும் மேலும் அமைச்சுக்கலாம். சரி சார்.
நல்ல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சார் மிதுன ராசி.
Okay sir.
நல்ல உள்ளம் கொண்டவர்கள்.
சரி சார்.
ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா அதுல தனிப்பட்ட ஒரு தனிப்பட்ட திறமைன்னு சொல்றோம்.
சார் தனித்திறமை,
தனிப்பட்ட முறையில அவங்க வந்து தெரிவாங்க.
அட்ராக்ஷன்.
அட்ராக்ஷன் மூலமா இவங்க தெரிவாங்க. இவங்க வந்து மிதுன ராசி தான் அப்படிங்கிறது ஒரு அடையாளம், ஐடென்டிஃபிகேஷன் பண்ணக்கூடிய தனித்துவம் கொண்டவங்களா இருப்பாங்க.
தனித்துவம். ம் சரி சார்.
எதுக்கு எல்லாருக்கும் ஒரு வெளிப்படையா வந்து உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையும் இவங்கள்ட்ட இருக்கும்.
உங்கள்கிட்ட. சரிங்க சார்.
இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குரு 7க்கும் 10க்கும் அதிபதி.
சரிங்க சார்.
அந்த 7ஆம் இடத்துக்கும் 10க்கும் அதிபதியாகியப்பட்ட குரு பகவான் வந்து 5ஆம் இடமும் 7ஆம் இடம் 9ஆம் இடம், 5ஆம் இடம் 7ஆம் இடம் 9ஆம் இடம்.
ம்.
5ஆம் இடத்துக்கு பார்வை நல்ல ஒரு பார்வை வந்து 5, 7, 9ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால இவங்களுக்கு நல்லா இருக்கும்.
Okay sir.
ஆனா பண செல்வாக்கும் அதிகரிக்கும். இந்த முதலீடு செய்யறதுல மட்டும் இவங்களுக்கு வந்து ஜென்மத்திலேயே அவங்க ராசிக்கே குரு பகவான் வந்து பயிற்சியாகி வர்றதுனால முதலீடுகள் செய்யறது, இதெல்லாம் இந்த உதவி செய்யறது, அந்த அதிகமான ஒரு உதவிகள் செய்யறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு பணத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
பண விஷயத்துல கவனமா இருக்கணும்.
பூர்வீக ஜாமீன் கையெழுத்துக்கள் போடுறது, இந்த வழக்குகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஜாமீன் கையெழுத்துலாம் பண்ணலாம். கவனமா இருக்கணும்.
அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கோபதாபம் எல்லாம் அப்படியே அடிக்கடி கோபதாபங்கள் வரலாம், குறைச்சிக்கணும்.
அதெல்லாம் குறைச்சிக்கணும்.
இவங்க வந்து புத்திசாலி தான், எதையும் வந்து தாராளமா வந்து அவங்க வந்து எதையும் வந்து ஒரு சமாளிக்கக்கூடிய திறமை உள்ளவங்க தான்.
ஆனா
இருந்தாலும் மனஸ்தாபத்தை வந்து குறைச்சிக்கிட்டு எமோஷனல குறைச்சிக்கிட்டாக்கா நல்ல நிலைமையில தான்.
திடீர்னு எமோஷன் ஆயிடுவாங்க. எமோஷன் ஆயிடுவாங்க.
உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
சரி சார்.
ஜென்மத்துல குரு வரதுனால ஜென்மம்ங்கிறது உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தை செலுத்தினாக்கா இவங்களுக்கு நல்லா இருக்கும்.
சார் மார்க் எத்தனை மார்க் சார் இருக்கலாம்?
இவங்களுக்கு வந்து ஒரு 80% இந்த ஆண்டு இவங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும்.
சரிங்க சார். பரிகாரம் சார்.
இவங்க வந்து பெருமாள், அதாவது மகாலட்சுமி வழிபடுவதன் மூலம் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சு மேன்மேலும் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அடுத்தபடியாக கடகராசி.
கடகராசி.
கடகராசிக்காரவங்களை பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடு இல்லையா? கடகராசி நீர் ராசி, கடகரம் கடகம். இவங்க வந்து ஒரு கற்பனை வளம், கற்பனையிலே வாழக்கூடியவங்க. எதையும் வந்து
ரியல் கிடையாது, ரியல் கிடையாது.
கற்பனையிலே அதிகமா இருக்கும். அது வந்து எதிரி போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள்.
சரி சார்.
ஒரு இடம் இருக்கு அப்படின்னா நான் அந்த இடத்துல வந்து ஒரு சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. எந்த இடத்துலயும் ஒரு உடனே போய் எல்லாருக்கும் ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும், எல்லார்ட்டையும் சகஜமாக பழகக்கூடிய ஒரு தன்மையும் இவங்கள்ட்ட எப்பவுமே இருக்கும் சார்.
பேசக்கூடிய நல்லது.
அது இவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 12ஆம் இடம் சையனம் சுகபோக விரயஸ்தானம் அப்படின்னு சொல்றது.
Okay sir.
அதுல வந்து செலவை குறைக்கணும். இவங்க வந்து வீண் விரயம், வீண் செலவை குறைக்கணும். குடும்பத்துல வந்து அடிக்கடி இந்த ஆண்டு கொஞ்சம் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வரும். அதை அனுசரிச்சு போகணும் சார்.
அனுசரி போயிடணும் போயிடணும்.
அனுசரிச்சு போவதன் மூலமா இவங்க வந்து இவங்களுக்கு இந்த ஆண்டு நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கும். எவ்வளோ மார்க் சார் கொடுக்கலாம்?
கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான பேர் கலைத்துறையில இருப்பாங்க.
சரி சார்.
அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு சிறப்பா இருக்கும்.
சரி சார்.
படிப்பு நல்லா இருக்கும்.
Okay sir.
பொறுமையோட இவங்க வந்து சிந்திச்சு செயல்பட்டாக்கா
நல்ல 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 இம்ப்ரூவ்மெண்ட்.
ஒரு வியூகம் வகுத்துக்கிட்டு அவங்க இருந்தாக்கா பிளான் பண்ணி செயல்பட்டாக்கா நிச்சயமா அவங்களால வெற்றி பெற முடியும்.
பிளான் திட்டத்தை பிளான் பண்ணி தான் நான் சார்.
இவங்களுக்கு வந்து 75% இந்த குரு பயிற்சியின் மூலமாக இந்த ஆண்டு சிறப்பை கொடுக்கும்.
ஓகே சார், இது பரிகாரம் சார் உங்களுக்கு.
நன்றி. பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சக்தி வழிபாடு, சக்தி வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக இவங்களெல்லாம் அம்பாளை வழிபடுவதன் மூலமாக ஒரு எந்தவித பிரச்சனையும் தீர்ந்து போகும்.
ஓகே
அதன் மூலமா இவங்க ஒரு செல்வாக்கு நிலையை அடைய முடியும் சார்.
ஓகே சார்,
இந்த 4 ராசிகளுக்கும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ராசிகளுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை இந்த முதல் பதிவுல நம்ம வெளியிட்டிருக்கோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால்
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கண்டிப்பா உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. உங்க ராசி என்னங்கிறது இங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.